ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். சும்மா நான் இந்த யூடியூப்பில் சும்மா வீடியோஸ் பார்த்துட்டு இருக்கிற டைமில் ஒரு youtuber பேர் Suresh kumaran. அவர் யூடியூப் நடத்திட்டு இருக்கார். டான்ஸ் ஆடுறது, டீச்சிங் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்களை யூடியூப்பில் போடுறாரு. நல்ல விதமாக தான் போடுறாரு. அதுக்கு அதே அதில் பார்த்தீங்கன்னா அவர் கொஞ்சம் உடல் நலீனமாக இருக்கிறங்காட்டி அதை வச்சு வியூவர்ஸ் கீழே அவங்க கொடுக்குற கமெண்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா மோசமாக இருக்குது. அதை பற்றி என்னோடய கருத்து சொல்கிறது, அது அவரோட உடல்நிலை, அது அவரோட உடல் வாகு, அதுக்கு நாம் கிண்டல் பண்ணி கமெண்ட்ஸ் போடுறதுனால ஒரு பிரயோஜனம் இல்லை. நீங்கள் ஒரு நல்ல மனசோடு இந்த வீடியோ பார்க்குறதாக எண்ணம் கிடையாது. அவரை பற்றி நீங்கள் தப்பாக சொல்கிறேன்னா நீங்கள் தான் தப்பாக இருக்கிறீங்க, என்னோடய கருத்து. அப்புறம் அவர் என்னென்ன வீடியோ போடுறாரு, டீச்சிங் பண்ணுறாரு, டான்ஸ் ஆடுறாரு, சினிமா பாட்டுக்கு டான்ஸ் ஆடுறாரு, அதில் என்ன தப்பு இருக்குது? அவருக்கு தெரிஞ்சதை அவர் பண்ணி அதுக்கு வியூஸ் வாங்குறாரு, லைக்ஸ் வாங்குறாரு, கமெண்ட்ஸ். இது எனக்கு தெரிஞ்சு அவர் ஒன்றும் பெரிய தப்பு பண்ணுறதில்ல. நல்ல விதமாக தான் பேசுகிறாரு, நல்ல கருத்துக்களை தான் பேசுகிறாரு. அவரை சுற்றி என்ன நடக்குமோ அதை வச்சு தான் அவர் பேசுகிறாரு. புதுசாக மற்ற யூடியூபர்ஸ் மாதிரி பப்ளிக் நியூசன்ஸ் பண்ணுறது, வியூவர்ஸை டெம்ப்டிங் பண்ணி எண்ணங்களை மாற்றுற மாதிரி வீடியோஸ் போடுறதில்ல. இதுக்கு எதுக்கு இவ்வளோ வஞ்சகத்தன்மையாக கமெண்ட்ஸ் போடுறீங்கன்னு தெரியல. ஒரு சில தன் உடலை காமிச்சு வியூஸ்க்காக, லைக்ஸ்க்காக வீடியோஸ் போடுறாங்க. அதை விட இவர் போடுறது எவ்வளவோ பெட்டர். சில யூடியூபர்ஸ் எல்லாம் அவங்கள இப்போ இன்டர்வியூ எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. அதுலேயும் அவர் தப்பான விதங்கள், தப்பான கேள்வியை தான் கேட்டு மடக்கம் பண்ணி அவர்கிட்ட கார்னர் பண்ணுற மாதிரி தான் கேள்வி கேட்குறாங்க. அதெல்லாம் எனக்கு புரியல. அதோட அவங்க அவருக்கு ஆதரவாக இந்த வீடியோ போடணும்னு நினச்சி போடுறேன். அவரோட திறமையை காமிச்சு அவர் என்ன பண்ணணும்னு நினைக்கிறாரோ பண்ணுறாரு. இல்லீகலாக எதுவும் பண்ணல. பப்ளிக்கு நார்மலாக ஒரு சராசரி மனிதன் என்ன பண்ணுவானோ அதுதான் பண்ணுறாரு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு ஆதரவிங்க. மேலும் மேலும் நல்ல வீடியோ போடுறதுக்கு எனக்கு சக்தியும் ஊக்குவிப்பும் நீங்கள் கொடுக்க வேண்டும். நன்றி, வணக்கம்.